இவங்கெல்லாம் கறி திங்கிறவங்க, இவங்களோட உட்காந்து நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னார். அடிகளார் கண்ணில் அப்படியே கண்ணீர் வடியுது. இன்னைக்கு கோயில்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொடு அப்படிங்கிறாங்க. ஆனா யார்கிட்ட கொடுக்கறதுன்னு பிரச்சனை வந்த போது அதற்கு தரமான தகுதியோடு தமிழ்நாடு தெய்வீக பேரவை எல்லா கிராமங்களிலும் சக்தி உடைய ஒரு அமைப்பாக இருந்தது. ஒரு கண் நிலவுமாய் ஒரு கண் சூரியனுமாய், பகைவர்களுக்கு சூரியனாய் எரித்து வேண்டியவருக்கு நிலவாய் குளிர்கிற ஆற்றல் ஒரு தாய் சிங்கத்துக்கு உண்டு அப்படின்னு. அவர் தேவாரத்தை எப்படி உருகி படிப்பாரோ அப்படி நாட்டின் புனர் நிர்மாண திட்டத்தை சொன்ன யோஜனாங்கிற பத்திரிகையையும் விரும்பி படிப்பார்கள் அடிகளை. இதுக்கு விவேகானந்தர் சொன்ன வார்த்தை, நான் இறந்து விட்டேன், என்னை கொன்றவரை பார்க்க போகிறேன், நீ இரு அப்படின்னார். ஆனா இவரை பெர்மனண்டாவே இருன்றார். மிகப்பெரிய போராளி, காவியுடையில் ஒரு கலக குரல்னு போட்டாங்கல்ல, மிகப்பெரிய போராளி.
அண்ணா திரு சுகி சிவம் அவர்கள் இப்பொழுது ஏற்புரையையும் மகா சன்னிதானத்தின் நூற்றாண்டு விழா உரையினையும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் தமிழ் உரையினையும் அமுதமாக வழங்க வருகிறார்கள். அண்ணா அவர்களை வரவேற்று உள்ள மகிழ்கிறோம்.
என்றும் என்னுடைய வணக்கத்திற்குரிய நூற்றாண்டு கண்ட பெருமகனார் அடிகள் பெருமகனாருடைய திருவடிகளை மனம் மெய் மொழிகளாலே வணங்கி அவர்களது அடையாளமாக இன்று வளர்ந்து வாழ்ந்து ஒரு மிகப் பெரிய நெறிமுறையிலே இந்த திருமடத்தை கொண்டு செலுத்துகின்ற நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்களையும் வணங்கி, எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பெருமைக்குரிய நீதி அரசர் ஐயா அவர்களையும் வணங்கி, உலகெங்கும் திருப்பணிகள் செய்து கொண்டிருக்கிற பேரருள் பெற்ற பெருமைக்குரிய ஐயா நம்முடைய பிச்சைக்குருக்கள் அவர்களையும் அவர்களது வழிவருகிற மரபினரையும் இன்னும் இன்று விருது பெற்ற பல்வேறு பெரியோர்களையும் வருகை தந்திருக்கிற அன்பர்களையும் மனப்பூர்வமாக வணங்கி, ஒரு நிமிஷம் முடிஞ்சது, இன்னும் ஒரு 9 நிமிஷம் இருக்கு. ஒன்று, உலகத்துல எல்லாருக்கும் வாய்க்கக்கூடிய உறவு மாதா அப்படிங்கிற உறவு. அம்மா இல்லாம பிறக்க முடியாது. அப்புறம் பிதா, அது அடுத்தது அடையாளம் காட்டக்கூடிய உறவு. ஆனா நிறைய பேருக்கு குரு அப்படிங்கிற வாய்ப்பு அமையுமா அப்படின்னா அமையாது. இந்த மாதா பிதாவை தாண்டி குரு என்ற உறவையும் அடையக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் உண்மையிலேயே வாழ்க்கையிலே பாக்கியம் பெற்றவர்கள் என்று அர்த்தம். உலகமெல்லாம் போய் விவேகானந்தர் ஆன வரையில எவ்வளவு சாதிச்சாலும் அந்த விவேகானந்தரை நரேந்திரர் என்பதிலிருந்து விவேகானந்தராக உயர்த்திய பெருமை உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருந்த ராமகிருஷ்ணருடைய அருளாற்றலுக்கு உண்டு. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி ஒரு குரு அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சந்திச்சவங்களுக்கு தான் தெரியும். கல்கத்தாவில் ராமகிருஷ்ணரை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நில கொலைஞ்சு போய் இருக்கிறாரு நரேந்திரன். அவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு தோணும். ஆனா பரீட்சைக்கு படிக்கிறார். அவரை பார்க்க போனா நேரம் போயிடும் அப்படின்னு ஒரு கவலை. ஒரு நாள் படிச்சுக்கிட்டே இருக்கிற புஸ்தகத்தை விசிறி எரிஞ்சிட்டு வெறும் காலோட கல்கத்தா தெருவில் ஓடுறாரு. யாரு? ராமகிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னு ஓடுறாரு. கல்கத்தால என்ன வழக்கம், மேற்கு வங்காளத்துல என்ன வழக்கம்னு கேட்டீங்கன்னா, காலில் செருப்பு இல்லாம ஒருத்தர் ஓடுனா உறவினர்ல யாரோ இறந்து போயிட்டாங்கன்னு அர்த்தம். மரண வீட்டுக்கு போறவங்க காலில் செருப்பு இல்லாம ஓடுவாங்க. இந்த நரேந்திரரை பார்த்து என்ன கேட்டாங்க தெரியுமா? நரேன், யார் செத்து போயிட்டா, ஏன் காலில் செருப்பு இல்லாம ஓடுற அப்படின்னு. இதுக்கு விவேகானந்தர் சொன்ன வார்த்தை, நான் இறந்து விட்டேன், என்னை கொன்றவரை பார்க்க போகிறேன். நான் இறந்து விட்டேன், என்னை கொன்றவரை பார்க்க போகிறேன். அப்ப குருவுக்கு எவ்வளவு பெரிய இடம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மால வீழ்த்த முடியாத சில பகுதிகள் நம்ம இடத்துல இருக்கு இல்லையா, அதை பார்வையினால் வீழ்த்தக்கூடிய பகலவனாக விளங்குகிறவர் தான் உண்மையிலேயே குரு என்கிற ஞாயிறு. நான் சாமியை எப்ப சந்திச்சேன்னு சொல்றேன். விவேகானந்தா காலேஜில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். BA economics third year படிக்கிறேன். எங்க கல்லூரி தத்துவத்துறை பேராசிரியர் கணபதி என்ன பண்ணுவாரு, பிரசிடென்ட், காலேஜ் பிரசிடென்ட், என்னை சமாதானம் பண்றதுக்காக நீ பிரேயர்ல பேசு அப்படிம்பார். காலேஜ் பிரேயர்ல பேசு அப்படிம்பார். அது ஒரு பெரிய பெருமை தானே. காலேஜில் எங்க ஊர் ராமகிருஷ்ணா மடத்து சாமிஜில தான் பேசுவாங்க. அதுல ஸ்டூடெண்ட் பேசுனதுங்கிற இடத்த எனக்கு கொடுத்து என்னை லிஃப்ட் பண்றார் கணபதி. அப்ப கல்லூரிக்கு ஒரு சர்க்குலர் வருது, இளைஞர்களை இணைத்து ஒரு அமைப்பு நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு தெய்வீக பேரவை முடிவு செய்திருக்கிறது.
அதனால உங்க கல்லூரியிலேருந்து 2 இளைஞர்களை அனுப்புங்க அதுக்கு அப்படின்னு. கணபதி என்னை கூப்பிட்டார். பா, இந்த தமிழ்நாடு தெய்வீக பேரவைங்கிறது மடாதிபதிகளுடைய கூட்டமைப்பு, அதுல யூத் விங் ஓபன் பண்றாங்களா, போ நீ போய் அதுல என்னன்னு பார்த்துட்டு வா போ அப்படின்னு. அப்பதான் முதல் முறையா நான் உள்ள நுழைஞ்சு நம்முடைய அடிகள் பெருமகனாருடைய என்ன சொல்றது, சாரிஸ்மான்னு சொல்றதா, ஆரா அப்படின்னு சொல்றதா, அல்லது லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்றதா, அது ஒரு ஞான சிங்கம். சரியான வார்த்தை ஞான சிங்கம். அது அவர் பார்வையே ஒரு மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தாருன்னா அரெஸ்டிங், ஒருத்தரை பார்க்கிற மாத்திரத்தில் அப்படியே அரெஸ்ட் பண்ணும் அவருடைய பார்வை. வா, எந்த காலேஜ் நீ அப்படி, விவேகானந்தா காலேஜ். நாங்கள் ஒரு 40 பேர் உட்காந்துருக்கிறோம். சாமி 1 மணி நேரம் பேசினாங்க, இளைஞர்களுக்கு நீ ரிலிஜன் எப்படி இருக்கு, என்ன ஏது, அப்புறம் எல்லாரும் உங்க கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னாங்க. நம்ம ஒரு யூத் விங்கு தொடங்கலாமா இந்த இடத்துல அப்படின்னு பண்ணலாம். அதை வைண்ட் அப் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இவ்வளோ நேரம் என்ன நடந்ததுன்னு உங்களை யாராவது தொகுத்து சொல்லுங்க, இவ்வளோ நேரம் இங்க என்ன நடந்ததுன்னு உங்களை யாராவது தொகுத்து சொல்லுங்க அப்படின்னு. பட்டுன்னு நான் எந்திரிச்சேன். இதுவரை நடந்தது அப்படின்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள என்னென்ன நடந்ததோ எல்லாத்தையும் சொல்லிட்டு சாமி எப்படி பார்த்துட்டு இனி நடக்க வேண்டியவற்றை சொல்லுகிறேன்னு, இதுவரை நடந்தது இனி நடக்க வேண்டியவற்றை சொல்லுகிறேன் அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிச்சார். எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாரும் கிளம்புங்க, நீரு நீரு அப்படின்னார். ஆனா இவரை பர்மனண்டாவே இருன்ட்டார், நீரு அப்படின்னார். அப்புறம் அவரு சிற்றுண்டி சாப்பிட்றதுக்கு போகும்போது இரவு கூட அழைச்சிட்டு போய் சாப்பிட வச்சுட்டு, நீ எந்த ஊரு, என்ன ஏது நிறைய கேள்வி கேட்டார். நீ நல்லா பேசுற, அதை நீயே ஏன் ஆர்கனைஸ் பண்ணக்கூடாது, அது நான் யூத் விங்குக்கு உன்னை தலைவராக போடுறேன், சைவ பேரவைன்னு வைக்கலாமா, அதுவோ 100 யோசனை போகுது. நான் இந்து இளைஞர் பேரவைன்னு வை, இந்துங்கிற பேர் வேண்டாம்ப்பா, நம்ம வேற பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றார். இல்லைங்க சாமி, சரியானபடி ரீச் ஆகணும்னா இந்துங்கிற பேர் தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. சரி, உன் இஷ்டம். அதாவது முதல் சந்திப்பிலேயே அவரோடு நான் என்ன நினைக்கிறேனோ அதை பிராங்கா பேசுறேன். இது ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு மிகப்பெரிய ஆளுமையை பார்க்கிற போது நமக்கு அச்சம் வரும், அவர்களை சரி கட்டி கொண்டு போக வேணுங்கிற எண்ணம் வரும். நான் என் மனதுக்கு பட்டதை பேசுனது அவருக்கு பிடித்தது, இந்த குணம் நல்ல குணம் அப்படின்னு அவருடைய அடையாளம் காணப்பட்ட ஒரு நபராக என்னை அவர் அங்கீகரித்தார். அவர் அன்றைக்கு அங்கீகரித்ததனுடைய பலன் இன்றைக்கு உலகமே என்னை அங்கீகரிப்பதற்கான ஒரு பெரிய ஆசியாக அமைந்தது என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு சொல்லவில்லை என்றால் எனக்கு இந்த வாய்ப்பை இழந்து விடுவேன். சாமி சொன்னது சத்தியம். இந்த விழாவுக்கு வாங்க அப்படின்லாம் எந்த அழைப்பும் எனக்கு வரல. நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்த உடனே சாமிக்கு நான் போன்ல கேட்கிறேன், என்னைக்கு நூற்றாண்டு விழா, எப்போ அருளாலயம் குடமுழுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த குறிப்பு வந்து, சாமி நான் வர்றேன்.
நான் என்ன ஏது நான் வர்றேன், கண்டிப்பா வரேன். ஏன்னா அவர்களுக்கும் எனக்குமான உறவு சரியானபடி சொல்வதா இருந்தா, இப்ப என் கையில சிருங்கை சேதுபதி எழுதின இந்த புஸ்தகத்தை கொடுத்தாங்க இல்லையா, அதுல நம்ம சாமி அவங்கள பத்தி சொன்ன வார்த்தை, குரு சீடர் என்ற புனிதமான உறவு நிலை அனைத்தும் துறந்த நிலையில் நமக்கு வாய்த்த தெய்வ உறவுதான் குருமணியின் உறவு. தாயாக, தந்தையாக, ஐயனாக உலக உறவுகள் அனைத்தையும் தாங்கிய நிலையில் வாய்த்த புனித உறவுதான் குருமணியின் உறவு அப்படின்னார். இது ரொம்ப பெரிய மகா வாக்கியம். இந்த வார்த்தை மிகப்பெரிய மகா வாக்கியம். நம்ம இந்திய மரபியல்ல மாதா பிதா குரு தெய்வம் நாங்க. பொருள் என்ன தெரியுங்களா? மாதாவுடைய இல்லாம போனா கூட சப்ஸ்டியூட் பண்ணக்கூடிய சக்தி பிதாவுக்கு உண்டு. மாதாவும் பிதாவும் இரண்டு பேருடைய இடத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணக்கூடிய சக்தி குருவுக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு மாதா பிதாங்கிற ரோலை அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணக்கூடியது ஒரு குருவினுடைய மிகப்பெரிய சக்தி. அந்த ஆற்றலை குருவிடத்துல இருந்து உணர்ந்தவர்கள் அடைய முடியும். இப்போ இது எனக்கு அவங்களுக்கு இடையில ஏற்பட்ட தொடர்பை சொன்னேன். நிறைய முரண்பட்டிருக்கிறோம். எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், என் மனசுக்கு பட்டதை எந்த ஒளிவு மறைவும் இல்லாம பேசுவேன். கொஞ்ச நேரம் கோவப்படுவாங்க, அப்புறம் மறுபடியும் வா அப்படின்னு கூப்பிட்டு அவங்களே அதுக்குரிய சமாதானம் பேசுவாங்க. இன்னும் பல பேருக்கு அப்ப தெரியாது, தெய்வீக பேரவை அலுவலகத்துல சாமி கோபமா இருக்கிறாங்க அப்படின்னா பரமகுரு என்னை உள்ள தள்ளிடுவார். அவங்க ரொம்ப கோபமா இருக்காங்க, சாப்பிட மாட்டேன்பாங்க. கோபம் வந்துட்டா நான் சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க. தம்பி சாமி கோபமா இருக்கு, சாப்பிட மாட்டேங்குது அப்படின்ட்டு நீ போ அப்படிம்பாங்க. ஒரு பெரிய ஆச்சரியம், எவ்வளவு கோபத்துல இருந்தாலும் எங்களை பார்க்கிற போது, இந்த பிள்ளைகளை பார்க்கிற போது அவருடைய கோபம் அப்படியே ஒண்ணுமில்லாம தணிஞ்சு, சரி வா நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் வா அப்படின்னு டக்குன்னு அப்படியே உள்ள போவார். நீங்க திருப்பாவையில ஒரு வரி வரும், இந்த சிங்கத்தினுடைய கண் அப்படின்னு பெருமாளை வர்ணிச்சு ஒரு பாட்டு வரும். அதுக்கு வியாக்கியானம் எழுதும் போது சொல்வான், திங்கம் எதிரிகளை தீயழ பார்த்து கொண்டிருக்கிற போதே தன் குட்டிகள் பாலருந்த வந்தால் அன்பு செலுத்த பார்ப்பதைப் போல ஒரு கண் சூரியனுமாய் ஒரு கண் நிலவுமாய் இருக்கிற ஆற்றல் சிங்கத்துக்கு உண்டு அப்படி. ஒரு கண் நிலவுமாய் ஒரு கண் சூரியனுமாய், பகைவர்களுக்கு சூரியனாய் எரித்து வேண்டியவருக்கு நிலவாய் குளிர்கிற ஆற்றல் ஒரு தாய் சிங்கத்துக்கு உண்டு அப்படின்னு. கட்டும் கோபத்துல இருப்பார். ஆனா எங்களை பார்த்துட்டா அப்படியே உடனே இளகி அன்பு பாராட்டி, எங்களுக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டா சாப்பிட உட்கார்ந்தா அவரே உணவை பரிமாறுவார். டக்குன்னு சாப்பிட்டு எழுச்சிருவார். எழுச்சிட்டு இதை வச்சுக்கோ, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, கூட வந்து நின்று உபசரிப்பார். நாங்க அவரிடத்துல அடைந்த அனுபவங்கள் நான் 3 விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன்.
அவரை மாதிரி தேசத்துக்கு பாடுபட்டு தூக்கத்தை கெடுத்து கொண்டவர்கள் வேற யாரும் நம்ம பார்த்தது. இரவு 2 மணி ஆகும், 3 மணி ஆகும். ஒரு பட்டிமண்டபம் முடிச்சிட்டு நிகழ்ச்சி முடிச்சிட்டு ஒரு டிராவல்ஸ் பங்களால போய் உட்கார்ந்து அதுக்கப்புறம் பார்க்க வேண்டிய பேப்பர்லாம் பார்த்து அவர் உறங்க போவது என்பதே ஒரு ஆச்சரியமான விஷயம். உறக்கம் அவருக்கு முக்கியமே இல்லை. எந்நேரமும் பணி பணி பணி. அவர் கால் படாத இடம் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. அருள்நெறி திருக்கூட்டத்தை தொடங்கினார்கள். அது மூலமா ஒரு பெரிய மூமெண்ட். ரெண்டாவது திருக்குறள் பேரவை, அது ஒரு பெரிய மூமெண்ட். மூணாவது தெய்வீக பேரவை தொடங்கி அது ஒரு பெரிய மூமெண்ட். அதுல பல பேர் பல செய்தி சொல்ல மாட்டாங்க, நாங்க கூடவே இருந்து பார்த்தவங்க. தெய்வீக பேரவை துறவிகளுடைய அமைப்பு, அதனுடைய கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல வேறு ஒருவரை அந்த தலைவரை ஆக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த பக்தவச்சலம் அப்போ அறநிலையத்துறை பார்க்கிறார். பக்தவச்சலம் வேற ஒருத்தர் முடிவு பண்ணியிருக்கார், அவரை தான் மடாதிபதிகளுடைய தலைவரை ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறார். Sir, fraction of a second, ஒரு ஒரு அப்படி கண் சிமிட்டுற நேரத்தில் நம்ம சாமி எந்திரிச்சு தருமபுரம் மகா சன்னிதானத்தை தலைவர் பதவிக்கு நான் பிரேரிக்கிறேன் முடிச்சிட்டார். தருமபுர சன்னிதானத்தை தலைவர் ஆக்குகிறேன்னா யாரு மீற முடியும்? அதுக்கப்புறம் அதாவது கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அடிகளார் ஒரு கிங் மேக்கர். அன்னைக்கு பேரவையினுடைய நிலை மாறி போயிருக்குமானா வேறு கோணத்துல போயிருக்கும். ஆனா ஒரே செகண்ட் தன்னுடைய ஆற்றலால் அதை மாற்றி காண்பித்தார்கள். King maker. அந்த தமிழ்நாடு தெய்வீக பேரவையை கலைஞருடைய நட்பு அவருக்கு இருந்ததால மிகப்பெரிய இயக்கமாக வளர்த்தார்கள். மிக மிக பெரிய இயக்கமாக வளர்த்தார்கள். இன்னைக்கு கோயில்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொடு அப்படிங்கிறாங்க. ஆனா யார்கிட்ட கொடுக்கறதுன்னு பிரச்சனை வந்த போது அதற்கு தரமான தகுதியோடு தமிழ்நாடு தெய்வீக பேரவை எல்லா கிராமங்களிலும் சக்தி உடைய ஒரு அமைப்பாக இருந்தது. அப்படி ரெடி பண்ணி வச்சிருந்தார். மக்களை எல்லாம் தமிழ்நாடு தெய்வீக பேரவை அப்படிங்கிற அமைப்புல ரெடி பண்ணி வச்சிருந்தார். பிறகு அது காலத்தின் கோலம், அது அழிக்கப்பட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல மிகப்பெரிய அந்த சன்னிதானங்கள் சொல்லக்கூடாத சில செய்திகளை சொல்லிடுவாங்க. ஒரு 2 துறவிகள் இந்த அமைப்புல இருக்காங்க. கோபத்துல ஒருத்தர் சொல்றார், ஒரு மடத்தினுடைய தலைவர் சொல்றார், இவங்கெல்லாம் கரித்திங்கிறவங்க, இவங்களோட சேர்ந்து உட்கார்ந்து நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னார். நடந்த நிகழ்ச்சி சத்தியம் இது அவ்வளவும். இவங்கெல்லாம் கரித்திங்கிறவங்க, இவங்களோட உட்கார்ந்து நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னார். அடிகளார் கண்ணில் அப்படியே கண்ணீர் வடியுது. நாம பெரிய புராணம் படிச்சிருக்கிறோம், அடியாரை அமுது சேவித்தல்ங்கிறத பத்தி பேசுறோம், நாம சிவனடியார்களுக்கு ஜாதி இல்லைன்னு பேசுறோம். அப்படி இருக்கிற போது இப்படி பேசுறது நியாயமா அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் இல்லை, அவங்க 2 பேரும் இங்க சாப்பிட்டா நான் சாப்பிட மாட்டேன். ஒரு மடாதிபதி, அவங்க 2 பேரும் இங்க சாப்பிட்டா நான் சாப்பிட மாட்டேன். அந்த 2 பேர் கையையும் அப்படியே பிடிச்சுக்கிட்டு அடிகளார் சொன்னார், நாம் மூவரும் எங்காவது போய் சாப்பிடுவோம்.
நீங்கள், நான், நாம் ஒன்று. அவங்க ரெண்டு பேர் கைகளையும் அன்றைக்கு பிடித்தவர். அவங்க ரெண்டு பேரும் வாழ்நாள் முழுவதும் அடிகளாருடைய உற்ற துணையாக இருந்தவர்கள். ஜாதி பார்க்க கூடாது அப்படிங்கிறதுல மடாதிபதிகளுக்கு மத்தியிலே ஜாதி பார்த்த போது கூட நான் பார்க்க மாட்டேன் என்று சொன்னதை செய்து காட்டிய பெருமை தவத்திரு அடிகளார் அவர்களுக்கு உண்டு. அவரை மாதிரி கிராம முன்னேற்றம், மக்கள் முன்னேற்றம், அரசியல் சிந்தனை. சார், டெல்லியிலேருந்து கவர்மெண்ட்ல ஒரு பத்திரிகை வரும், யோஜனா அப்படின்னு ஒரு பத்திரிகை வரும். அதுக்கு தமிழ்ல திட்டம்னு பேரு. அதை ஒரு பைய தொட்டு பார்க்க மாட்டான். ஏன்னா அந்த கட்டுரையெல்லாம் என்னென்னமோ மாதிரி இருக்கும். இந்த திட்டம்ங்கிற பத்திரிகையை உழுந்து உழுந்து படிப்பாரு அடிகளார். ஏங்க, ஒரு மடாதிபதியுடைய வேலையா அது? ஏன் தெரியுங்களா? நாட்டை புனர் நிர்மாணம் செய்வது எப்படிங்கிற கட்டுரைகள் அந்த யோஜனாங்கிற பத்திரிகையில வரும். அவர் தேவாரத்தை எப்படி உருகி படிப்பாரோ அப்படி நாட்டின் புனர்பூர்வமான சமூக ஒற்றுமைக்கு வழிவகுக்க வேண்டும் என்ற எண்ணத்துல போராடி வாழ்ந்த பெருமை அடிகளாருக்கு உண்டு. நீங்க கம்யூனிஸ்ட் மாநாட்டில் அவரை பார்க்க முடியும், திராவிடர் கழக மேடையில் அவரை பார்க்க முடியும், ஆழமான சமய ஆன்மீக மாநாடுகள்ல அவருடைய வெண்கல குரலை நீங்க கேட்க முடியும். அது மட்டுமல்ல, இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு போய் வந்த ஒரே துறவி அடிகளார் மட்டுமே. ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்தாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, அவர் பார்வை அவ்வளவு விசாலமானது. சென்னையில ஒரு முறை ஒரு கார் விபத்தினால அங்க ஒரு மருத்துவமனையில தங்கியிருந்தாங்க. எனக்கு அப்போ ஒரு பெரிய பேரு. வீட்டிலேருந்து சமைச்சு சாப்பாடு எடுத்துக்கிட்டு அங்க போவேன். அப்போ ஒரு செய்தி சொன்னார், திருவிக்காக்கு நான் சாப்பாடு கொண்டு போயிருக்கேன் தெரியுமா, திருவிக்காக்கு நான் சாப்பாடு கொண்டு போயிருக்கேன் தெரியுமா. அது எப்படி வரலாற்றுல இடம் பிடிக்குதோ இல்லையோ, நீ எனக்கு கொண்டாந்ததும் ஒரு நாள் வரலாற்றுல இடம் பிடிக்கும். அப்படி எல்லாம் ஒரு விளையாட்டா, ஒரு மகிழ்ச்சியா, அந்த மாதிரி அன்பு காட்டக்கூடியவர், சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர், கடும் உழைப்பாளி, ஏழைகளின் துன்பம் அறிந்தவர், துயரம் அறிந்தவர், பிறரை நோகடிக்க கூடாது என்பதை பற்றிய மனப்பக்குவம் உடையவர். நான் மணிக்கணக்காக சொல்லிக்கொண்டே போலாம். இந்த நூற்றாண்டு சந்தித்த மாமனிதர், வரலாற்று புருஷர், மிகச்சிறந்த ஞானி, மிகப்பெரிய போராளி. காவியுடையில் ஒரு கலக குரல்னு போட்டாங்கல்ல, மிகப்பெரிய போராளி. அவர் என்ன கருத்தை நினைக்கிறாரோ எடுத்து சமூகத்துல முன்னிறுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு போராளி. அவர்கள் எல்லாம் சிறப்பா பண்ணின மாதிரியே தன்னுடைய வாரிசையும் சிறப்பாக தேர்ந்தெடுத்து அந்த பணிகள் தொடர்வதற்குரிய வாய்ப்பை இந்த உலகத்துல வழங்கியிருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டு விழாவிலே அவருடைய அருளாலயம் குடமுழுக்கு செய்கிற வேளையிலே நானும் இங்கு இருக்கிற அவர்கள் அருளை தூக்கிற ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக நம்முடைய சன்னிதானம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய வணக்கங்களை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.